அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 10/1/2025 மார்கழி மாதத்தில் வரக்கூடிய இந்த ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி. அதுவும் வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி தாயாருக்குரிய வழிபாட்டிற்குரிய ஒரு முக்கியமான கிழமை வெள்ளிக்கிழமை. பெருமாளுடைய வழிபாட்டிற்குரிய முக்கியமான திதி ஏகாதசி திதி. 30 முக்கோடி தேவர்களின் அருளையும் ஆசியையும் பெற்றுத்தரக்கூடிய மாதம் மார்கழி மாதம். மார்கழி வெள்ளி வைகுண்ட ஏகாதசி. இந்த நாளில் இன்று இரவு கண் விழித்து பெருமாளை வழிபாடு செய்கிறது நமது ஐதீகத்தில் மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுது. இந்த நாளில் இல்லைங்க, எனக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால நான் முழிச்செல்லாம் இருக்க மாட்டேன், இன்று இரவு வரைக்கும் நான் பூஜை செய்வேன், நாளை காலையில் ஏஞ்சி நான் மறுபடியும் பூஜையை தொடர்ந்துக்குவேன் அப்படிங்கிறவங்களா இருந்தாலும் சரி, இன்று இரவு நான் கண் விழித்து நாங்கள் கோயிலுக்கு போவோம், கண் விழித்து இன்று நாங்கள் சாமி கும்பிடுவோம் அப்படிங்கிறவங்களா இருந்தாலும் சரி, இன்று உங்கள் வீட்டு நிலைவாசல் அருகே இந்த பொருளை வச்சிங்க அப்படின்னா பெருமாளின் பரிபூரணமான அருளால் உங்களுக்கு பணம் சேரும் யோகம் உண்டாகும். எப்போ பார்த்தாலும் பணம் சேர்வதற்கே பரிகாரம் போடுறீங்களே அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பணம் தான் முக்கியமான ஒரு விஷயமாக கருதப்படுது. இந்த பணத்தை முட்டாள் கூட சம்பாதிச்சிடலாம், ஆனால் தக்க வைக்கணும் அப்படின்னா அதற்கு புத்திசாலித்தனமும் இறைவனுடைய அருளும் கண்டிப்பாக வேணும். அப்போ நம்மளுக்கு பணம் வர்றதும் கஷ்டம், அதை தக்க வைக்கிறதும் கஷ்டம். எளிமையான சூட்சம வழிபாட்டு முறைகளை நம்ம ஈஸியாக செய்யும் போது இந்த பணமானது நம்மக்கிட்ட தங்கும். இல்லைங்க எனக்கு வருமானமே வரமாட்டேங்குது, எனக்கு நானும் கடினமாக உழைக்கிறேன், எனக்கு வருமானமே வரலை அப்படிங்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு வருமானம் வர ஆரம்பிக்கும். இதற்கு தேவையான பொருள் காப்பர் செம்பு. காப்பர் செம்பு இருந்தால் ரொம்ப நல்லதுங்க. இல்லாத பட்சத்தில் நீங்கள் சுத்தமான ஆர்டினரி சொம்பை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த காப்பர் செம்பில் நிறைக்க தண்ணி ஊற்றி துளி அளவு முதல்ல மஞ்சள் தூள் போடணும். அடுத்தது பச்சை கற்பூரம், அடுத்தது ஏலக்காய், ஒரு 3 ஏலக்காய் போடணும். அடுத்தது 3 கிராம்பு, அதற்கு அடுத்தது துளசி இலைகள், விதைகள் அதெல்லாம் கலந்து போட்டு இதை நிலைவாசலில் வைக்கணும். பெருமாள் கோயிலில் பிரசாதம் அப்படின்னு உடனே நமக்கு ஞாபகம் வரக்கூடியது பெருமாள் கோவில் தீர்த்தம் தான். பெருமாள் கோயில்னு உடனே தீர்த்தம் தான் நமக்கு ஞாபகம் வரும். அந்த தீர்த்தத்துடைய வாசனையே பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு வாசனை இருக்கும். அந்த தீர்த்தம் தான் இந்த முறையில் தயாரிக்கப்படக்கூடியது. இதை நீங்கள் நிறைய சொம்பில் வச்சு நிலைவாசலில் வச்சுருங்க. நான் அப்பார்ட்மெண்ட்டில் குடியிருக்கிறேன், வாசலில் வைக்க முடியாதுங்க அப்படிங்கிறவங்க நிலைவாசலுக்கு உள்ள கொஞ்சம் உள்ள தள்ளி கூட வைங்க. கொஞ்ச நேரம் நிலைவாசலில் வச்சுட்டு நீங்கள் கதவை சாத்துறப்ப கொஞ்சம் உள்ள தள்ளி கூட வச்சுக்கலாம், தவறு கிடையாது. இந்த தீர்த்தத்தை மறுநாள் காலை எழுந்து உங்கள் வீட்டை சுற்றி தெளித்து விடுங்க, வீட்டு வாசலில் தெளித்து விடுங்க, குளிக்கிற தண்ணீரில் கலந்துக்கலாம். இந்த தீர்த்த தண்ணியால் கண்டிப்பாக உங்களுக்கு பண சேர்க்கை உண்டாகும். இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் சார்பாக மோட்டிவேஷனல் கோட்ஸ் எனும் புதிய சேனலை ஆரம்பித்திருக்கிறோம். தன்னம்பிக்கை தரும் வரிகளை மட்டுமே பதிவு செய்யக்கூடிய அற்புதமான ஒரு சேனல் அது. அந்த சேனலோட லிங்க் இந்த ஆடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நேரம் கிடைக்கும் போது தவறாமல் அந்த சேனலையும் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.